சாக்கடை கொண்டு வந்து வச்சிருக்கான் பிரான்ச் ஓபன் பண்ணியிருக்கான் இன்னைக்கு காலையில போய் பார்க்கறேன் ரெண்டு தவளை அதோட பாபுலேஷன் கூட்டிட்டு இருக்காங்க ஐயோ அத நான் இதுல நல்ல இன்ட்ரஸ்ட் காட்டு ஆனா மாப்ள குடிக்கிற தண்ணிக்கு என்ன யோசிக்காத இல்ல மாப்ள போன் பண்ண 4 ஹவர்ஸ் இந்த பாடி தாங்காது அப்ப இந்த வாட்டர் வாட்டர்ல குடிச்சா ஒரு செகண்ட் தாங்க மாட்டேன் நேரா ஹாஸ்பிடல் ஐசியூல வச்சற வேண்டியதா போன் பண்ண ஆம்புலன்ஸ் வீட்ல ரெண்டு பொண்ணுங்க இருக்குங்க ஆளுக்கு ஒரு குடத்தை கொடுத்து போய் தண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்ல தானே ஐ கவர்மெண்ட் சர்வென்ட் வாட் நான்சென்ஸ் யூ ஆர் டாக்கிங் அவன் என்ன பேச்சு பேசுறான் பாத்தியா அவனையும் அவன் வைஃபையும் வேணா தெரு தெருவா பத்தி போய் தண்ணி பிடிக்க சொல்லு இவன் எதுக்கா ஏன் வைஃபை கூப்பிடுறான் இத பார் அவ யார் தெரியுமா மல்டி மில்லியன் சந்தோஷோட ஒரே வைஃப் கோன் பனேகா குரல் பத்தி கிட்ட போய் அதல வேணா பேச்சு பேச்சோட இருக்கணும் மாப்ள மூளு புடி புடி இத போய் தெரியின் அடிக்க வந்தா என்ன அர்த்தம் தண்ணிகாக நீ நடுவு சின்ன போடவேனா நானே குடத்தை எடுத்து போய் தண்ணி குடிச்சு வந்தறேன் குட் ஐடியா சைக்கிள் கேப்ல என்ன சர்வர் ஆகிட்டியே ஐயோ என்ன கால உடைச்சிட்டீங்களே பிரெஞ்சு ஆயில் எங்க போடா கெட்டா கோ இன்சை கோ அந்த வெண்குஷ்டகார உங்க அப்பனா தண்ணி எடுக்க அனுப்புறாண்டி பாவமா இருக்குடி நம்ம ஒன்னா போய் ரெண்டு குடம் தண்ணி எடுத்துட்டு வரலாமா என்ன பேசுறீங்க ஆண்டால்ட அடிக்கடி கவர்மெண்ட் சவன் கவர்மெண்ட் சவட்டன்னு உங்களுக்கு கேவலமா பேசிட்டு இருக்கா எப்ப பார்த்தாலும் நான் மல்டி மில்லியனர் தான் ஜிங்க ஜிங்கன்னு குதிக்கறா இப்ப நீங்க தண்ணி எடுக்க போனா இன்னும் உங்களுக்கு கேவலமா பேச மாட்டா

அட தल्ले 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 யோ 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 பனை கிரானல கடிச்சறல அண்ண வேணமா வாங்கிடேன் மூணு குடத்தை எடுத்துக்கிட்டு ஆட்டிட்டு என்ன போய் லைன்ல சொல்லேனா यार திருபா பாரு ஆமா பாரீடா நாங்க பார்க்காத பாரீனா போவியா அடே இந்த நேரத்துல பயம் உள்ளா குடுது குடுமா ஆப்பியா நீ பெரிய இவங்க மாரி நல்ல பக்கம் அய்யே சேய்

இதா நீ பாதியில இருந்த லட்சணமா தண்ணிய திருடுற மூஞ்சியா பாரு மூஞ்சிய வந்தடா அங்க வந்து மாமா தண்ணி டேய் நீ என் வீட்ல பிச்சி எடுத்து வளந்தவன் நீ எனக்கு பிச்சி குடுறியா போடா போட தண்ணி எல்லாம் போனா ரண கிளம்பான் வராம பார் உங்க அப்பன் அண்ணக்காவடி மாதிரி கல்லு கூட வளர்க்காம கிளம்பிட்டா பவுடர் வந்தா மாமா மாப்ளே மாப்ளே

முனிசிபாலிட்டி வாட்டர்ல குளிக்கிற பாடியா இது என் பெர்சனாலிட்டி என்ன ஆவறது இத பார் இதெல்லாம் எனக்கு ஒர்க் அவுட் ஆவாது நீ உடனே வீட்டுக்கு போய் கரெக்ட் சர்வென்ட் ஸ்விமிங் பூல் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி வை நான் போய் அடையார் பார்க்ல ஸ்டே பண்ண போறேன் ஐயோ மாப்ள இவ்வளவு பெரிய வீட்டை வச்சிட்டு பார்க்ல படுத்தீங்கனா அங்க நாய் இருக்கும் தரத்து தரத்து கடிக்கு மாப்ள அவர் தப்புல சுத்தி பாரு ஐயோ மூளையே இல்லாம மேல் மாடிய வேக்கண்டா வச்சிருக்காங்க அவங்க அப்பா வீட்ல டார்ச்சர் குடுக்குறான் தெருவுக்கு வந்து டார்ச்சர் கொடுக்கறான் அடையார் பார்க்ன்றது பார்க் இல்ல மேன் அடையார் பார்க்ன்றது ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் அங்க நான் போய் நான் ஸ்டே பண்ண போறேன் வெரி குட் நம்ம ஸ்டேட்டஸ் கரெக்டா இருக்கு மாப்ள வண்டிக்குள்ள ஏறு மாப்ள மாப்ள

ஐயோ நேரம் போறதே தெரியாதே அன்பே நீ எங்க இருக்க ஏ செல்ல ஏ குஞ்சு ஹ இன்ன ஜெனிபர் மாதிரி இருக்கு அடியே சரோஜா ஆ ஜெனிபரேடா பை இழுச்சி மாதிரி கண்டாவியா இருக்கா வாரி வாரி சாப்பிடுங்க வாறி சாபடுறா குஞ்சு செல்ல சுத்தி பன்னியா தெரியுது ஆறின் காரி நம்மட்ட வந்தா கெட்டப்பே வேற இருக்கோங்க ரெண்டும் மன்னம் வேண்டும் இறைவாண்டியிடம் கேற்பேன் நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று

அடிக்கிரி <coughs> மா <coughs> <coughs> <coughs>

உன் பையன் பொண்ணோட பழகிட்டு ஏமாத்திட்டா விட்டுருவோமா கல்யாணம் பண்ணி வச்சா வந்து மூடியா உன் பொண்ணு தான் என் பையனும் ரெண்டுக்கு டேலி ஆயிடுச்சு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பெரிய பெரிய ஆளுகளை நிக்கிறீங்க காதுக்கு கிளாஸ் படிப்பா بقولறீங்க அவன் உண்ட Adikringa இப்போ பெரிய ஆளா Adikiruma பெரிய ஆளா Adikiruma கூப்பிடுங்கடா கூப்பிடுங்கடா சீக்கிரம் மாப்ள டேய் ஏன்டா பத்து நாளா என் பொண்ண வந்து பாக்கல அபळा பிடிக்கலையா

அதையும் கொடுத்துறோம் ஆனா மாப்பிள்ள நீங்க கண் கலங்குறீங்களோ இல்லையோ ஏன் பொண்ண கண் கலங்காம வச்சு காப்பாத்தணும் இதே மாதிரி ஏழு மாசத்துல ஏன் பொண்ண நீங்க ஸ்கேன் எடுத்து பாக்கணும் தயாரா இருங்க வாங்கடா போலாம் வாங்கடா வாங்கடா இன்னைக்கு சென்ட் சுமல் மாறுதே இந்த மாதிரி சென்ட் நான் பாரின்ல வாங்கலையே

அன்னைக்கு மாடர்ன் Dress போட்டு வந்து நின்னப்பவே ஒரு கெட்ட வாரம் அடிச்சதியா இல்ல انا நீ பக்கத்துல இருந்ததனால உன் பாடியில இருந்து அந்த ஸ்மெல் வந்ததுன்னு தப்பு கணக்கு போட்டையா ஒருமாவ அதுக்கு தான் போயிருச்சுல அதுக்கு போலாம்யா انا அந்த பேட் ஸ்மெல் போகுதா பார்த்தியா பேட் ஸ்மெல் போகுதா முதல்ல ஏ ஒன் ஃபினாயில் போட்டு கிரவுண்ட வாஷ் பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் நீ வந்து ஃபேஸ் பண்ணு கைய ஓடியா பண்ணி இருக்க இல்லையா செக் பண்ணு எவன் இதுக்கு அந்த பண்ணிகளே பட் செக்

இந்த மனுஷனுக்கு ஒரு காலனா காசு சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இல்ல சரி நானா ஒரு தொழில் செய்யலாம்னு சொன்னா அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கறாரு இப்படி எல்லாம் செஞ்சு ஒரு பொம்பளை கோவம் வராதா பண்ணி மேய்க்கிறதுனா அவளை கேவலமா மாப்ள ஆடு மேய்க்கலாம் மாடு மேய்க்கலாம் கேவலம் பன்னியை மேய்க்க சொல்றாயா மாப்ள எந்த தொழிலா இருந்தானே இத பார் பொய் சொல்ல கூடாது திருட கூடாது அப்படி உங்களுக்கு கருப்பு பணி வளக்கிறதுக்கு அவமானமா இருந்தா வெள்ளை பணி வள ஒரு வெள்ளை கறி ஒரு கிலோ என்ன விலை தெரியுமா உனக்கு எழுபது ரூபாய் ஒரு முழு பணியினுடைய எடை கிட்டத்தட்ட இருநூறு கிலோ இருநூறு எழுபது பதினாலாயிரம் ரூபாய்

மே <usion> <È hums> <Yeah hums> <Yeah. hums> <hums>

லாரிக்குள்ள Dress போடாம நிக்குது நீ வெளிய Dress போட்டுட்டு நிக்கிற ஏய் உன் மிஸ்ஸ் ஓவரா பேசுறா சொல்லி வை அவ என்னையே அப்படி தாடா கால கலமா பேசிக்கிட்டு இருக்கா உன்னே பேசல மட்டும் கண்டுக்கணுமா நான் அதெல்லாம் உங்களுக்கு பரவடா அதுல உங்களுக்கு பெருமையாடா எல்லாம் உன்னால வந்தது உன்னை யாருமே இந்த ரூட்ல எனக்கு வீடு கட்டி வைக்க சொன்னது ஒன்னு வீட்டை மாத்து இல்லடி ரூட்டை மாத்து நான் இப்ப நான் எந்த வழியா நான் வெளிய போறது வேணும்னா நானே என் புருஷனை பிரிட்ஜ் கட்டி கொடுக்கறாதல போ அப்படி கட்டி

எந்திரியா ஓவர் வெட்டினா தூக்க முடியாது எந்திரி ஒவ்வொரு வெயிட்டே எரியா என்னம்மா நினச்சிட்டு இருக்கு என்கிட்ட டபுள் கேம் ப்ளே பண்றியா உன் அந்த கருப்பு ஓனனையும் அந்த கிளப்புக்கு என்ன தெரியுமா என் கிளப்பையே அடிச்சு உடைச்சு நாசம் அப்படியா ஆமாய்யா போய் பாரு இங்கிலீஷ் படத்துக்கு டேமேஜ் ஆகி கிளப்பு ஏன் அப்படி

எனக்குடா மாப்பிள்ள கிளப்ப போய் அடிச்சு வரணும் மரியாதையா அவர் கால் வந்து மணி பேக்க கால் தூக்கு மாப்பிள்ள டேக் இட் நான் ஐடி அவர் மணி பேக்கனா மரியாதை அந்த வெண்குச காரண ஏன் கால்ல வந்து மணி பேக்க ஓய்யால உடம்புல ஒரு பைலுக்கு உயிர் இருக்காது இந்த பார் ஒழுங்கு மரியாதையா என் தங்கச்சிய கூட்டி போய் இந்த பைல குடும்பம் நடத்த சொல்லு இல்ல கிளப்பு மட்டும் இல்ல ரோட்ல கண்டடத்துல அடிபடி செத்து போவீங்க நீங்க கெட் பேக் ஒரு பத்தடி தள்ளி நிப்பீங்க போ